அனுஷ்கா விக்ரம் பிரபு காட்டில் ஏற்ற தொழில் செய்து வருகின்றனர். அதாவது அவர்கள் வாழும் காடுகளில் போதைப் பொருள் இலைகள் வளர்கிறது. அதை மூட்டை மூட்டையாக தூக்கி பெரிய வியாபாரிகளுக்கு கொடுக்கும் இல்லீகல் வேலை. ஆனால் ஒரு கட்டத்தில் விக்ரம் பிரபு அப்பா இந்த வேலையில் இற அதனால் இனி காட்டில் வேலையே வேண்டாம் என்று முடிவு செய்கின்றனர். அதே நேரத்தில் ஊருக்குள் ஒரு கும்பல் இந்த வேலையில் உச்சத்தில் இருப்பவர்களுக்கு தெரியாமல் திராவகமாக போதைப் பொருள் செய்கின்றனர். இதை அறிந்து அந்த கும்பல் யார் என்று தேட பிறகு அது அனுஷ்கா விக்ரம் பிரபு என தெரிய வருகிறது. இதனால் அவர்களை கொல்ல வர அவர்களோ எல்லோரையும் அடித்து போட்டு பார்ட்னர் ஆகலாம் என பேசி டீல் கொடுக்கின்றனர். அந்த பெரிய ஆட்கள் ஆரம்பத்தில் ஓகே சொல்லிவிட்டு அனுஷ்கா விக்ரம் பிரபு திருமணத்தின் போது வந்து ஊர் மக்களை அடித்து விக்ரம் பிரபுவை கொல்ல அனுஷ்காவை உடையில்லாமல் அவமானப்படுத்த பிறகு இவர்களை பழிவாங்க அனுஷ்கா ஆடும் ஆட்டமே மீதி கதை.